ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருமா? தமிழே டைப் பண்ணுமா கலை? சாப்பிட்டேன். விருதுநகர் அங்கேயே இஞ்சி சாப்பிட்டாச்சு. ஹாய் மாமா வணக்கம். ஹாய் விஜய். யோ தெரியுமான்னு தான் கேட்டேன். யோ யோ தெரியாதுயா, எனக்கு தெரியாது தெரியாது தெரியாதுயா. என்ன இல்லையே ஹாசினி, நான் பேசுனேன் ஹாசினி ஒன்றும் சொல்லவே இல்லை என்கிட்ட எதுவுமே, அதை பற்றியெல்லாம் சொல்லவே இல்லை. டிரைவரும் மொட்டையாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் விஜய். எனக்கு தெரியாது விஜய், நீ காலையிலே பல்லெல்லாம் கடிக்காத. ஆமாம் ஓகேம்மா ஓகேம்மா, டீ சாப்பிடுங்க. ஓகே. கார்த்தி வணக்கம். விஜய்க்கு காத்து. தெரியாது விஜய். யார் உனக்கு போட்டாப்லையா? யாரு என்ன உனக்கே பேட் கமெண்டா? விஜய் மாமா ஏன் லைவ் பப்ளிக்கு போட்டேன்? ஏ விஜய் மாமா ஏன் லைவ் பப்ளிக்கு போட்டேன்? அவன் விசிலா ஆள் ஆளுக்கு. பஞ்சு மாமா லைவ். ஓ ஆ இல்லை விஜய், ஆஹா நான் பஞ்சு வரவே இல்லை நேற்றுலாம், நான் வரவே இல்லை பஞ்சு ஐயா லைவுக்கு நான் வரவே இல்லை. ஆஹா வரவே இல்லை, வரல வரல வரல. நான் ஃபுல்லாகவே சரியாக போச்சு போங்க. நேற்று பார்த்தியா நைட்டு எத்தனை மணிக்கு லைவ் போடுவோம்? அப்பா 10:15 போடுறேன். மத்தியானம் அந்த லைவ் போட்டேன் பார்த்தியா, அந்த 2.5 மணி நேரம் அதோட சரி. அதுக்கப்புறம் நைட்டு 10:15 தான் போட்டேன். ஐயா லைவுக்கு நான் வரவே இல்லை நேற்றுலாம். ம் இல்லை விஜய், இல்லை விஜய், ஹாசன்ட்டே கேட்குறேன் நான். ஹாசனி வரும் இப்போ காலைல, நான் கேட்குறேன். யார் யார் கிறிஸ்டன் சொல்கிற யார்? ஐடியா பார்த்துருப்பில்ல. கார்த்திக் மாப்பிள்ள, கார்த்திக் லைவ் போடலையா? எதிர்பார்த்தேன் நீ போடுவேன்னு. அட போயா, நேற்று லைவில் இல்லையா? ஒரு வாரம் இருக்குமா? சரி விஜய், ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல விஜய். நான் அதாவது நான் போடல, நான் போட மாட்டேன். நான் எப்படி போடுவேன் சொல்லு பார்ப்போம். நான் எப்படி போடுவேன் சொல்லுங்க.
நான் ஏன் போடுற பேட் கமெண்ட் அது வரைக்கும் போட்டிருக்கேனா? நீ எத்தனையோ லைவ்ல நீ நான் தான் பேசிக்கிறேன், வாயா போயான்னு சொல்லு பார்ப்போம். நம்ம ரெண்டு பேர் தான் பேசிக்குவோம் நேரடியாக, ரைட்டா? அதே மாதிரி அடுத்தது நம்ம ரெண்டு பேர் தான் பேசிக்குவோம். என்ன மறைமுகமாக உன்னை போய் திட்டணுமான்னு சொல்லு பார்ப்போம். நேரடியாக திட்ட மாட்டேன். அது நம்ம தான் பேசிக்கிறோம் அந்த அளவுக்கு. இது சாரி விஜய், நீ நானும் பேசிக்கிறோம். அடுத்து நானும் என் மச்சியும் பேசிக்குவோம், அவ்வளோதான். இது மாதிரி நம்ம ஜாலியாக பேசுகிற மாதிரி. மற்ற பிள்ளை யார்கிட்டையும் வேறு யார் இருக்கா, அவ்வளோதான். ஆமாம், ஓப்பன் டாக்கா பேச நீ நானும் தான். அப்புறம் மச்சி அவன் கூட வரமாட்டான். ஆமாம், அடிக்கடி ஓடிடுவான். ஆமாம், ஓகேவா? மற்ற பிள்ளை நேரடியாக திட்டிட்டு போயிடலாமே, அதுக்கு என்ன போய் பேட் கமெண்ட் தான் போடணுமென்ன. ஆமாம், இப்போ 5 ஐடியை புதுசாக உருவாக்கியிருக்கேன். ஆமாம், வரும் பாரு, லைவ் போட்டால் உனக்கு வரும் பாரு ஒவ்வொரு ஐடியிலேருந்து. ஆமாம், உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வரேன் அந்த 5 ஐடிக்கு. மறந்துட்டேன் பார்த்தியா? நாகச்சி மாக்கா பண்ணிட்டேன், பத்மா மாப்பிள்ளைக்கு கார்த்திக் பண்ணணும். நீ லைவ் வாடா பண்ணி விட்றேன், ஓகேவா? 5 ஐடிலேருந்து லைக் போட்டு மொத்தம் 15 ஐடி வச்சுருக்கேன். என்ன நான் ஏன் விஜய் பேட் கமெண்ட் போய் நமக்கு அந்த பேட் கமெண்ட்டுங்கிறதே வாயில் வருமா சொல்லு பார்ப்போம். விவசாயா நீ உனக்கு தெரியுமா? ஐயோ தெரியாது, வழியோ சொல்ல தெரியாது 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 விஜய். தெரியாதுப்பா தெரியாதுப்பா தெரியாது விஜய். டீ சாப்பிட்டியா? சீக்கிரம் லைவ் போடுவா. என்ன பாடா, எங்க திருச்சி போடுறதுக்கே கொட்டாய் வருது. அரை தூக்கத்தில் நல்லா தூங்கிட்டு தான் வந்தேன்.